பூமியின் கல்பம் முடியும் வரை சாகாவரம் பெற்று சிரஞ்சீவியாக வாழ்ந்து வரும் அனுமன், விபீஷணன், மகாபலி, மார்க்கண்டேயர், வியாசர், அஸ்வத்தாமன் மற்றும் பரசுராமர் ஆகிய ஏழு பேர்களின் கதைகள் என்னவென்று வரிசையாக பார்க்கலாம். அந்த வகையில் இன்று அஸ்வத்தாமன் யார், அவரின் கதை என்ன, ஏன் அவர் சாகாவரத்தை பெற்றார் என்பதை பார்க்கலாம். Mahabharata த்தில் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் குருவாக இருந்தவர் துரோணாச்சாரியார். இவரின் ஒரே செல்ல மகன் அஸ்வத்தாமன். இவன் பிறக்கும் பொழுதே அவன் நெற்றியில் ஒரு ரத்தினம் இருந்தது. அந்த ரத்தினமானது அவனை அனைத்து ஆபத்திலிருந்தும் காத்து வந்ததால் அஸ்வத்தாமனுக்கு கர்வம் அதிகமாக இருந்தது. இந்த சமயத்தில் கௌரவர்களும் பாண்டவர்களும் வில்வித்தை கற்றுக்கொள்ள துரோணரின் குருகுலம் வருகின்றனர். கர்வத்துடன் இருந்த அஸ்வத்தாமன் கௌரவர்களுடன் நட்பு பாராட்டி பாண்டவர்களை வெறுத்து வந்தான். தனது மகனின் செயலைக் கண்டு கலங்கிய துரோணர் அஸ்வத்தாமனை அர்ஜுனனுடன் பழகும்படி கூறி வந்தார். ஆனாலும் தந்தை சொல்லை அஸ்வத்தாமன் கேட்கவே இல்லை. இருந்தாலும் மகனின் மேல் கொண்ட பாசத்தால் துரோணர் அர்ஜுனனின் உதவியுடன் பாஞ்சால நாட்டு மன்னன் துருபதனை வென்று பாஞ்சால நாட்டிற்கு தனது மகன் அஸ்வத்தாமனை அரசனாக்கினார். அதன் பின்னர் ஏற்பட்ட குருட்சேத்திர போரில் துரோணர் கௌரவர்களின் பக்கம் இருந்ததால் கண்ணனின் சொல்படி தனது குருவான துரோணரை எதிர்க்கும் நிலை பாண்டவர்களுக்கு ஏற்பட்டது. இதனால் கோபம் கொண்ட அஸ்வத்தாமன் நாராயண அஸ்திரத்தை பாண்டவர் படை மீது ஏவினான். இதில் பாண்டவர்களின் பெரும் பகுதி படைகள் அழிவை சந்தித்தன. இருப்பினும் அஸ்வத்தாமனின் மனம் அமைதி அடையவில்லை. பீமனால் தாக்கப்பட்ட Duryodhana மடியும் தருவாயில் இருந்ததைக் கண்ட அஸ்வத்தாமன் தனது நண்பனை இந்நிலைக்கு ஆளாக்கிய பாண்டவர்களை அழிக்காமல் விடமாட்டேன் என்று சொல்லி பாண்டவர்கள் தங்கியிருந்த கூடாரத்திற்கு சென்று அங்கு பாண்டவர்களின் குழந்தைகள் உட்பட தூங்கிக் கொண்டிருந்த அனைவரையும் கொன்று குவித்தான். இதனை கேள்விப்பட்ட அர்ஜுனன் அஸ்வத்தாமனை அழிக்க நினைத்து பிரம்மாஸ்திரத்தை ஏவினான். பதிலுக்கு அஸ்வத்தாமனும் தனது பிரம்மாஸ்திரத்தை ஏவினான். அச்சமயம் கிருஷ்ணன் அர்ஜுனனிடம், பிரம்மாஸ்திரம் மிகப்பெரிய அழிவை ஏற்படுத்திவிடும், ஆகவே அதை திரும்பிப் பெற அறிவுறுத்தவே அர்ஜுனனும் கிருஷ்ணரின் சொல்லுக்கு கட்டுப்பட்டு பிரம்மாஸ்திரத்தை திரும்பி பெற்றான். ஆனால் அஸ்வத்தாமனுக்கு பிரம்மாஸ்திரத்தை திரும்ப பெற தெரியவில்லை. ஆகவே அதை அபிமன்யுவின் மனைவியான உத்திரையின் வயிற்றில் இருக்கும் சிசுவை அழிக்க ஆணையிட்டான். பிரம்மாஸ்திரமும் உத்திரையின் வயிற்றில் இருந்த சிசுவை அழிக்கச் சென்ற நேரத்தில் கிருஷ்ணர் தனது அருளால் உத்திரையையும் அவளின் வயிற்றில் இருந்த சிசுவையும் காப்பாற்றுகிறார்.
இத்தனை துரோகம் செய்த அஸ்வத்தாமனை அர்ஜுனன் உயிருடன் பிடித்து திரௌபதியின் முன் கொண்டு நிறுத்தினான். ஆனால் திரௌபதியோ, ஆயிரம் இருந்தாலும் இவர் உங்கள் குருவின் மகன், இவருக்கு செய்யும் துரோகம் குருவிற்கு செய்யும் துரோகமாகும். ஆகவே இவர் கர்வமாக நினைக்கும் இவரது நெற்றியில் இருக்கும் ரத்தினத்தை எடுத்து விடுங்கள், இதுவே நாம் இவருக்கு கொடுக்கும் தண்டனை என்று கூறவே பாண்டவர்கள் அவனின் நெற்றியில் இருந்த ரத்தினத்தை அகற்றினர். அதனால் சக்தியை இழந்த அவன் மிகவும் மனம் உடைந்து தன்னையும் கொன்றுவிடும்படி கேட்கவே கிருஷ்ணரோ, இத்தனை கொடுமை செய்த அஸ்வத்தாமன் தனது நிலையைக் கண்டு ஒவ்வொரு நிமிடமும் மனம் வருத்தப்பட வேண்டும் என நினைத்து அவனை கலிகாலம் முடியும் வரை சிரஞ்சீவியாக இருக்க வேண்டும் என்று சாபம் விடுத்தார். பெற்ற சாபத்துடன் நித்தமும் துக்கத்துடன் தனது நிலையை நினைத்து இன்றும் சிரஞ்சீவியாக அஸ்வத்தாமன் அலைந்து கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது.